Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி அருகே அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்ற நிகழ்ச்சியில் அதிமுக பேனர் வைக்கப்பட்டதற்கு அமைச்சரிடம் அதிமுகவினர் வருத்தம் தெரிவித்தனர். வெண்ணாவல்குடியில் நலத்திட்டங்களை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். அங்கு அதிமுக சார்பில் பேனர் வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து திமுகவினரை மெய்யநாதன் கடிந்து கொண்டார். இதனையடுத்து எதிர்பாராத விதமாக பேனர் வைக்கப்பட்டு விட்டதாகவும் சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் விழா மேடையில் அதிமுக பிரமுகர் பேசினார்.
நான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய உண்மை தொண்டன் என்ற அடிப்படையிலே இதுவரையிலும் யாரிலும் குற்றம் சொல்கின்ற அளவிற்கு நடக்கவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருந்த வேண்டாம். நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம். எனவே இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகளிலே நீங்கள் என்ன உணர்வு என்பது வேறு, உணர்ச்சி என்பது வேறு. அந்த உணர்ச்சியினுடைய உந்துதல் தான் தான் அதை வைத்திருக்கிறார்கள். உணர்வோடு இருக்கின்றவர்கள் நாங்கள், உணர்ச்சி வசப்பட்ட தொண்டர்கள் செய்துவிட்டது. ஆகையினால் நீங்கள் செய்த இந்த நல்ல காரியத்திற்கு பாராட்டுகிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.